பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு முதல்ல எடுத்து வச்சதுக்கு அரசியல்ல யாரு?
யாரு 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 யாரு?
நான் தான்.
யாரு இவங்களா?
ஆமா.
என்னுடைய உறுப்பினர் அட்டை யாராவது வச்சிருக்கீங்களா? ஏட்ரா இதை இதை கிட்டத்தில் பாருங்க, கீழே என்ன?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு போட்டது முதல் நான் தான்.
ஆனா விதை நாம் போட்டது. இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி.
வகுந்து விடுவேன்.
சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோபப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க.
தோழர் மதிவதனி குறித்து மிகவும் கொச்சையாக அருவருக்கத்தக்க வகையில் பேசிய
சீமானின் அல்லக்கை ஆபாச பொறுக்கி சைக்கோ சாரங்கபாணி கைது.
கிழட்டு ஜோம்பி ஒரு வழியாக பிடிபட்டு விட்டது.
அப்படியா? அடைச்சிட்டாங்களா?
கூண்டுல கூண்டுல அடைச்சிட்டாங்க.
உன்னெல்லாம் லாடம் கட்டி அடிக்கண்டா.
வழக்கு பதிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. கூடுதலா ஐந்தாவது பிரிவாக ஐடி ஆக்டையும் சேர்த்து போட்டிருக்கிறார்கள்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
இதை என்ன சொல்லி திட்டுறேன்னு தெரியல. வெளியில நீ போடுறது ஆடு மாடுகிட்ட பேசுறதுக்கு பேசிட்டு உன் பாட்டுக்கு வீட்டுக்கு போக வேண்டியதுதானே. மைக்கு தான் கிடைச்சதுன்னு நம்ம மைக்கு புலிகேசி போல தன்னை நினைத்து கொண்டு கக்க போக புடிச்சு அடைச்சிட்டாங்க.
அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ்ல பண்ணக்கூடாது, தெரியுதா உனக்கு?
என்னன்னா நீ நீ வந்து எவ்வளவு ஃபோர்ஸா நீ பேசுன, நீ அப்படி செஞ்சாதான் நான் ஒத்துக்குவேன். சான்று கொடு, அதை கொடு, இதை கொடு, பெரிய வெண்ண மாதிரி பேசுனீல.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை வெட்டி கொலை பண்ணலாம் போல தோணுது.
ஏன்டா எங்களுக்கு எல்லாம் டென்ஷன் குடுக்குறீங்க?
ஒரு சங்கி சேனல்ல போனை போட்டு புடிச்சிட்டாங்க.
ஓஹோ.
அன்னைக்கு ஒரு பைத்தியம் பைக்ல பறந்து போகுதுன்னு சொன்னேனே, அது நீங்க தியேட்டர்ல குசி படத்தை குசியா பாத்துட்டு இருக்கு. பட் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க படக்குன்னு வந்தீங்கன்னா மடக்குன்னு பிடிச்சுக்கலாம்.
பெருசு வந்து அங்க கக்குனது இன்னும் ஒன்ஸ் மோர் கக்கிட்டு போங்க அப்படின்னு.
ஆண்கள் இரண்டு ஒப்பாட்டிகளை வைத்துக் கொண்டால் பெண்கள் மூணு ஆசநாயர்களை வைத்துக் கொள்ள முற்பட வேண்டும்.
கயல்விழி சைமன் அவர்களே, இந்த பெருசு பேசுனதுல உங்களுக்கு முழு உடன்பாடு இருக்குன்னு நான் நம்புறேன்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்த இந்த கிழட்டு பயலுக்கு கொஞ்சமாவது மூளைங்கிறதோ அறிவுங்கிறதோ ஏதாவது வளர்ந்துருக்கா?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறடா பேப்புண்டமாவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
உடனே சீமாங்கிட்ட போறீங்க. இப்ப நான் பேசுறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அது நாம் தமிழர் கட்சியின் கருத்தும் கிடையாது, இல்லை சீமானுடைய கருத்தும் கிடையாது. ஈவேரா சொன்ன கருத்தை தான் நான் சொன்னேன். நீங்க முட்டிக்கணும் மோதிக்கணும்னா ஈவேரா கிட்ட போய் மோதிக்கணும்.
என்னப்பா என்ன பண்ற?
சிசி சர்டிபிகேட் செக்கர். என்ன பார்க்காதீங்க, இதோ இந்த கிறுக்கனை பாருங்க. மிஸ்டர் கிர்கா, உங்களோட குவாலிஃபிகேஷனை நீங்களே சொல்லுங்க.
இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட. கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? பத்து பேர் கூட படுக்க சொன்னாரே, நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை.
டேய் கோபால், தேவடியா பையா, சைலண்டா.
பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் நாலு ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளைனா நாலு ஆளை வச்சிருக்கணும்னு பெரியார் சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியார் இஷ்டம் எடுத்துக்க முடியும்.
ஏன்னா நீ அவ்வளவு வக்கனே சான்று கட்டில அந்த வீடியோல, அப்ப நீ சான்று காட்டி இருக்கணும்ல.
என்ன சொன்னாப்ல கேட்டதுக்கு?
அங்க எதுவுமே சொல்லாம
வயசாக வயசாக அறிவு வளர்ந்தாங்க வேண்டாம், ஆனா உங்களுக்கு தலைகீழ போய்கிட்டு இருக்கு.
நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு ஐம்பது பெண்ணையாவது படுத்திருக்கணும், உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றதுக்கு ஒரு யோக்கியதை இருக்கு.
இங்க கக்குனதா இன்னொரு ஒரு காப்பி எடுத்து அங்க கக்கிட்டு மறுபடியும் ஓடு.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
தந்தை பெரியார் அவர்கள் இப்படியா சொன்னாரு, பெண்கள் கைகளிலே உள்ள கரண்டிகளை பிடுங்கிவிட்டு பெண்கள் கைகளிலே புத்தகங்களை கொடுங்கள், புரட்சி உண்டாகும்னு சொல்லி சொன்னாரு. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் படிச்சு முன்னேறி ஒரு கட்டத்துல இருக்கிறோம். மண்ணை பார்த்து நடந்த காலமெல்லாம் போய் இன்னைக்கு விண்ணை பார்த்து பறக்கிற காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி தலைவர்கள் சொன்னதுதானே காரணம்.
படிக்க சொன்னார் படிச்சுட்ட, கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா?
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
அவர் அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடி என்ன இது ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவர் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
எதிரி எதிரிதான், அதுல அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது. இது கொள்கை இல்லை, கூமுட்டை.
அடங்கொம்மால.
என் கூட வாடா, என் காலைகிட்ட வா, என்னை பார்த்தா என்னை நக்கும்டா, என் வாசம் தெரியும், வேர்வை தெரியும்டா, வந்து என்னை மோந்து பார்க்கும், நக்கி தெரியும். எங்க குடும்பத்துல ஒருத்தன்டா, எங்க குலத்துல ஒருத்தன், எங்க குல பெண்களை நாங்க எப்படி பாதுகாப்பா வளர்ப்போமோ அப்படி வளர்க்கிறோம் எங்க மாட்டை. இந்த மடப்பையில வந்து வதக்கிறோம் மதக்கிறோம். வாரத்துக்கு ரெண்டு தடவை அரை அரை கிலோ போட்டு நின்னு வர. என்னடா வாடா வாடா, ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு. அந்த பிளைட் டேக்க பார்க்கும்போது அது போகும்ல, அதுவா தூக்கிறோம். அது மாதிரி தெம்பு இல்லாம நோஞ்சானா இருக்கிறவங்க கூச்சப்படாம போய் தின்னு. அம்மா அப்பா திட்டுவாங்கன்னா எங்கேயாவது போய் சாப்பிட்டு வீட்டுல சொல்லாத. என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து பாருங்க, என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை. சுத்தி செல்லடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அப்படி போய் இருக்கும்போது பாருங்க, ஒரு நான் ஒரு சாதா நான் ஒருத்தன் சாப்பிட்றேன், சாப்பிட்டா என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே. பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முதல் நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பலை இரண்டு முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார், இந்த கறியை ஆள் தொடவே இல்லை, இதை வந்து இது இது இதை இதை சாம்பார் ஊற்றி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன். ஒரு கேட்டேன், இது ஏப்பா சாப்பிட்றதை எழுதிட்டு இருக்கேன்? இல்லை நான் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும். ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிட்றாங்கிறது எனக்கு அனுப்பு. எப்படி இருக்கு பாருங்க.
சீமான்
பொம்பளை கேசுங்கய்யா.
டெல்லிக்கு போனோம் நானு என் தம்பி பிரபு எங்க மூத்தவர். விண்ணூர்தி நிலையத்துக்கு வரும்போது பிரபு வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்து விட்டு வரேன்னு அங்கே நின்றுட்டான். நான் முன்னாடி போயிட்டேன். எங்கள் மூத்தவர் வந்து தம்பி தம் போட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சுற்றி என்னை இராணுவம் வளைச்சிருச்சு வளைச்சிருச்சு இராணுவம். பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியலேன்ட்டு. எங்க மூத்தவர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு. என்னை சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச, அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா.
ரைட்டு, ஆள விட்ற.
வாய திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம், ஓடாத சொன்னா.
ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடு மாடுகளை நமக்கு வைக்கிற கோரிக்கை.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஏழு வயசு அப்பாவோட செல்போன் எடுத்துட்டு அலைபேசி எடுத்துட்டு போர்வை போத்தி போத்திட்டு உள்ள படுத்து படுத்துட்டு அதை பார்த்துருக்கான். அம்மாவுக்கு பயம் வருது, சின்ன பையன் அதை பார்க்காத, பார்த்து கெட்டு போயிடுவானோ.
எங்க அந்த பையன் என்னத்தையோ ராத்திரி பூரா உட்காந்து பார்த்துருக்கேன், அவனை கவனிங்க கவனிங்கன்னா இந்த ஆளுக்கு சந்தை வந்து போய் படக்குன்னு தூக்குறாரு. போற தூக்குன்னு அந்த பாருங்க, நான் தான் அவன். ஆ
ஒண்ணும் பண்ண மாட்டாங்களா?
என்ன என்னடா பாத்துக்கிட்டு இருக்கா பாரு, அதுல யாரு ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறான், நான் தான் அடியேன் தான் பேசிட்டு இருக்கிறேன். அவன் ஆளு என்னடா அப்படி ஏழு வயசு பையன்டா உட்காந்து சாத்திரி எல்லாம் பேச்ச பார்த்து கையை கையை உயர்த்தி கிடக்குறான்.
எனக்கெல்லாம் தேள் கொட்டிச்சு, தேள் கொட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்கும்பாங்க. தேள் கொட்டுச்சா ரொம்ப வலிக்கும் போல் இருக்கு, அப்ப ரொம்ப வலிக்கும் பயம் காட்டுவாங்க. ஒரு நாள் முதுகுல நம்ம படுத்திருக்கிற படுக்கையில கடிச்சு முதுகுப்புறம் கொட்டி விட்டுருச்சு. என்னடா வலிக்குதுன்னு பார்த்தேன், அது தேள் செத்து கிடக்கு. அப்புறமா அந்த தேள் தான் கொட்டிடுச்சாடா, இவ்வளவுதான்.
ஓத்து விடு உன் பாட்டுக்கு, ஓத்து உலக விடு உன் பாட்டுக்கு, நீ பாட்டுக்கு ஓடுறா, ஓழு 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 ஓத்தாண்டா ஓழு உலகமாக ஓழு.
இந்திய அணியில நம்மளை சேர்த்துக்கிற மாட்டாங்க கிரிக்கெட்டு, சேர்த்துக்கிற வேணாம், தமிழ்நாடு கிரிக்கெட் அணியை எடுப்பேன். இந்திய அணியோட தமிழ்நாடு அணிக்கு மோத விடுவேன், அறிவிப்பு செய்வேன். இந்திய அணி உலக கோப்பைக்கு விளையாட போவதற்கு முன்பு என்னுடைய தமிழ்நாட்டு அணியை வென்று விட்டு தான் போகணும்னு சவால் விடுவேன்.
நண்பா ஓ நண்பா, என் காதென்ன கூதியா இப்படி ஓத்து விட்டு போகிறாயே. நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா?